அனைவருக்கும் வணக்கம். நான் ரமணி. நான் வந்து சுகுமாரன் தாத்தா எழுதுனதுல எனக்கு பிடிச்ச கதைகளை பத்தி பேச வந்திருக்கேன். முதல்ல வந்து அவங்க எழுதின சிறுகதை தொகுப்பு வண்ணத்து பூச்சி சொன்ன கதைகள் அப்படின்ற தொகுப்பு. அதுல வந்து சிங்கக்குட்டிக்கு ஏன் தூக்கம் வரவில்லை அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அந்த கதையில வந்து நம்ம எங்கெங்கேயோ தொட்டில் கட்டி ஊஞ்சல் கட்டி பார்த்துருக்கோம். ஆனா அந்த கதையில ரெண்டு ஒட்டகத்தோட திமில்ல ஊஞ்சல் கட்டுவாங்க சிங்கக்குட்டியா தூங்க வைக்கிறதுக்காக. அந்த கதையை வந்து ஒரு சிங்கக்குட்டிக்கு வந்து காலில் வந்து முள்ளு குத்திரும். அந்த முள்ளை எப்படி எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் அந்த சிங்கக்குட்டிக்கு வலினால தூக்கம் வராது. நிறைய விலங்குகள், வரிக்குதிரை, யானை, அந்த மாதிரி நிறைய விலங்குகள் வந்து அந்த சிங்கக்குட்டிக்கு வந்து நிறைய முயற்சி செய்வாங்க தூக்கம் வர வைக்கிறதுக்காக. அதெல்லாம் பத்தி ஒரு கதை. அந்த கதையை வந்து லாக்டவுன்ல நாங்க ஜூம் மீட்டிங்ல நாடகமா போட்டோம். அப்போ நிறைய குழந்தைகளுக்கு வந்து அந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி கரடியிடம் ஒரு கதை இருக்கிறது அப்படின்ற கதை வந்து தாத்தாவோட கதை. அந்த கதையில ஒரு கரடி வந்து நூலகம் நடத்திட்டு இருக்கும். அப்போ அந்த நூலகத்துல இருந்து 10 புத்தகங்கள் வந்து காணாம போயிடும். அந்த 10 புத்தகங்கள்ல யார் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு ஒரு நரி வந்து அந்த கரடிக்கு உதவியா போய் தேடி கொடுக்கும். அந்த கதையும் வந்து நாங்க நாடகமா போட்டோம். அதுவும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்ததா வந்து தாத்தா எழுதுனதுல அந்த வண்ணத்து பூச்சி சொன்ன கதைகளிலையும் கரடியிடம் ஒரு கதை இருக்கிறது அந்த புத்தகத்திலையுமே எல்லா கதையுமே வந்துட்டு யதார்த்தமான கதைகளா இருக்கும். தாத்தா மற்ற எழுத்தாளர்கள் எழுதின கதைகளை விட தாத்தாட்ட வந்து ஒரு யூனிக்கான விஷயமா நான் பாக்குறது வந்து தாத்தாவோட கதைகள்ல அதிகமா மேஜிக் இருக்காது. மாயாஜால கதைகள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். முக்காவாசி கதைகள் வந்து யதார்த்தமான கதைகளாவே இருக்கும். இப்போ எனக்கு வந்து நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மாயாஜால கதைகள் தான் எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனா இப்போ படிக்கிறப்ப எனக்கு யதார்த்தமான கதைகள் தான் பிடிச்சிருக்கு. ஆனா தாத்தாவோட கதைகள்ல வந்து எனக்கும் தாத்தாவோட கதைகள் பிடிக்கும். என் தம்பி அவனுக்கு 10 வயசு தான் ஆகுது. ஆனா அவனுக்கும் அந்த யதார்த்தமான கதைகள்லாம் பிடிக்குது. அந்த வகையில வந்து தாத்தா யதார்த்தமான கதைகளை ரொம்ப சுவாரஸ்யமா வந்து எழுதுறாங்க. அடுத்ததா வந்து தாத்தாவோட மொழிபெயர்ப்பு சொல்லணும். மொழிபெயர்ப்புல வந்து உலக நாடோடி கதைகள் வந்து தாத்தா மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. அதுல தவளையின் இசை கச்சேரி, டிராகன் அரசன் போன்ற நிறைய புத்தகங்கள் இருக்கு. அதே மாதிரி நூலகத்தின் ஒரு எலி அப்படின்னு ஒரு புத்தகத்துல வந்து அதுல எல்லா கதைகளுமே வந்து விலங்குகளை வச்சுதான் இருக்கும். அது வந்து உலக நாடோடி கதைகள். அதுல வந்துட்டு ஒரு எலி வந்து நூலகம் நடத்திட்டு வரும். அப்புறம் வந்து ஒரு நாய் வாசிக்க கத்துக்கும். இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்கும். அடுத்ததா வந்து தாத்தாவோட மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் வந்து ரகசிய தோட்டம் அப்படின்னு ஒரு புத்தகத்தை மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. அந்த புத்தகம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம். எப்போ அந்த புத்தகத்தை வந்து சலிக்காம படிப்பேன் நான். அந்த புத்தகத்தை கையில எடுத்துட்டாலே ஒரு 4 சாப்டர் படிச்சு வச்சிடலான்னு தோணாது, படிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அந்த மாதிரி ரகசிய தோட்டம், கிரீன் கேபிள் சாணி, ஹைதி, குட்டி இளவரசி, இந்த 4 புத்தகங்களுமே வந்து பெண் எழுத்தாளர்கள் எழுதின புத்தகம். அதை வந்து தாத்தா மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து டாம் சாயரின் சாகசங்கள் வந்து ரொம்ப முக்கியமான புத்தகம். அந்த புத்தகம் வந்து பெண்களை விட பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நானே வந்து பார்த்துருக்கேன். புக் ஃபேர்லலாம் வந்து வாங்குறப்ப அந்த புத்தகத்தை வந்து ஆர்வமாக வாங்கி படிப்பாங்க. ஏன்னா அந்த புத்தகம் நிறைய அட்வென்ச்சரஸாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு கிரீன் கேபிள்ஸ் அணி, ரகசிய தோட்டம், ஹெய்தி, இந்த புக் எல்லாமே வந்து ரொம்ப ஃபேமஸான வேர்ல்டு கிளாசிக்ஸ். தாத்தா வந்து முக்கியமான வேர்ல்டு கிளாசிக்ஸ் எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட மொழிபெயர்ப்பு பண்ணிட்டாங்க. தாத்தாவோட கதைகளை பத்தி ஒன்னு சொன்னேன். தாத்தாவை பத்தி சொல்லணும்னா அவங்க எப்போ அமெரிக்கால இருந்து எங்க வீட்டுக்கு வந்தாலும் நிறைய பரிசு பொருட்களோட தான் வருவாங்க. அவங்க பையன் நிறைய பரிசு பொருட்களோட வருவாங்க. அதே மாதிரி பரிசு பொருட்கள் வந்து key chain, note, book mark அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பையன் நிறைய மொழிபெயர்ப்பு கதைகளோட தான் எப்பொழுதும் வருவாங்க தாத்தா அமெரிக்கால இருந்து வரும் பொழுது. தாத்தா பத்தி பேச இங்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. வணக்கம்.